அவர் பட்டியலின சகோதரர், அவரை இன்வைட் பண்ணி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அப்ப இது வந்து மனசு சங்கடப்பட்டு ஹெச்எம்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க தான் என்னை இன்வைட் பண்ணிருக்கீங்க. அவரும் ஆளும் கட்சியை சார்ந்தவர், அங்க வந்து கொடியேற்றுறவருமே வந்து ஆளும் கட்சியை சார்ந்தவர். இங்க இருக்கும் இவங்க சொல்றாங்க இல்லையா சமூக நீதி, இந்த சமூக நீதி எங்க போகுது? ஒரு சகோதரி மேல ஏறுறாங்க, அவங்களுடைய ஜாக்கெட்டை பிடிச்சி பாதி தூரத்துக்கு இழுத்துட்டாங்க ஒரு காவல்துறை அதிகாரி. இப்ப நம்முடைய திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பிறந்த நாள்ல அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ண கூடாது அப்படிங்கிறாங்க. இதுல இவங்க சொன்ன அந்த 6 அறிவிப்புல ஒண்ணு கூட நடைமுறைக்கு வரப்போறது இல்லை. இப்படி ஒரு மாநில முதலமைச்சருக்கு சினிமா பார்க்க நேரம் கிடைக்குது. சவுதி அரேபியாவுல ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற இளைஞரணி கூட்டம் நடந்திருக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். 79வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. அப்ப வந்து ஸ்கூல்கள்ல முக்கியமானவர்களையும் நம்மளுடைய ஹெச்எம் அவங்க தான் வந்து கொடியேற்றுவாங்க. அதே மாதிரி ஒரு நிகழ்வு வந்து வேலூர் மாவட்டம் குடியாத்தம், அந்த குடியாத்தத்துக்கு பக்கத்துல கல்லாப்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம ஆளும் கட்சி வந்து திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, நாங்க தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து முன்னோடி முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதல்வரும் அந்த கட்சிக்காரங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த சமூக நீதி எந்த அளவுக்கு வந்து இப்ப இருக்குன்னு பாக்குறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இது. அந்த கிராமத்துல இருக்கிற ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு அந்த ஊராட்சி ஒன்றியத்தின் தலைவரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து சுதந்திர தின விழாவிற்கு வரணும், கொடியேற்றணும், பிள்ளைகளை வந்து வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அந்த மனுஷனும் வந்திருக்காரு. அவருடைய பேர் வந்து ரமேஷ். என்ன நடந்திருக்குன்னா, இவர் வந்து ஒரு பட்டியலின சகோதரர். கொடியேற்றும் போது நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கும் போது யாருமே அன்னைக்கு வந்து ஜாதி மதம் பார்க்காம தான் நாட்டுக்காக பாடுபட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த சமூக நீதியில பார்த்தோம்னா, அவர் பட்டியலின சகோதரர், அவரை இன்வைட் பண்ணி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, அவரை வந்து கொடியேற்ற விடாம அவரை வந்து தவிர்த்துட்டு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் முன்னாள் தலைவர் ஒருத்தர் வந்து வேற்று சமூகத்தை சார்ந்தவர், அவரை வந்து கொடியேற்ற வச்சிருக்கிறாங்க. அப்ப இது வந்து அப்ப இவரை இவங்க வந்து இன்வைட் பண்ணிருக்கவே தேவையில்லை. அவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாங்க. எல்லா மக்களும் ஓட்டு போட்டு தான் வந்து அவரை ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா அவரை வந்து கொடியேற்ற விடாம வேறு ஒருத்தரை வந்து கொடியேற்ற வச்சிருக்காங்க. அப்ப இது வந்து மனசு சங்கடப்பட்டு ஹெச்எம்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க தான் என்னை இன்வைட் பண்ணிருக்கீங்க, கொடியேற்ற கூப்பிட்டுருக்கீங்க, சுதந்திர தின விழாவில் என்னை பேச கூப்பிட்டுட்டு கடைசி நேரத்துல இப்படி செஞ்சுட்டீங்களே, எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. கண்டிப்பாக இது யாராக இருந்தாலும் வந்து ஒரு அவமரியாதை, ஒரு கௌரவ குறைச்சல், ரொம்ப கண்டிப்பாக வந்து நம்மளை இன்வைட் பண்ணிட்டு நம்மளை வந்து புறக்கணிச்சுட்டாங்கனாலேயும் அந்த இடத்துல வந்து நம்மளால தாங்கவே முடியாது. அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஏன் இப்படி செஞ்சுட்டீங்கன்னு கேட்டதுக்கு ஹெச்எம் வந்து சரியாக ரிப்ளையே கொடுக்காம அவர் வந்து மனசு வருத்தப்பட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அறிக்கையை தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவரும் ஆளும் கட்சியை சார்ந்தவர், அங்க வந்து கொடியேற்றுறவருமே வந்து ஆளும் கட்சியை சார்ந்தவர். அந்த பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் முன்னாள் தலைவருக்கு இப்ப வரைக்கும் பேரே வைக்கலையாம். யாருமே வந்து அந்த பேரை சொல்லவே இல்லை. பேரை வந்து எந்த மீடியாவிலையும் எந்த பேப்பர்லையுமே வரல. இப்போ அவர் வந்து வருத்தப்பட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. எப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு வந்து முறையாக, எனக்கு வந்து சரியாக வந்து ஹெச்எம் வந்து ரிப்ளை பண்ணலை, இதை வந்து மாவட்ட நிர்வாகம் இதுக்கு வந்து எனக்கு வந்து நீங்க என்னன்னு விசாரிச்சு சொல்லுங்க, இதை வந்து நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லி வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கை ஒண்ணு வச்சிருக்காரு. கம்ப்ளைண்ட் பண்ணல, இவர் வந்து ஒரு கோரிக்கை மட்டும்தான் வச்சிருக்காரு. இப்ப இவங்க பார்த்தோம்னா சமூக நீதி, நாங்க தான் வந்து, நாங்க இல்லாட்டினா யாரும் படிச்சிருக்க முடியாது, யாரும் எழுத்த பார்த்திருக்க முடியாது, யாரும் வேலைக்கு போயிருக்க முடியாது, யாரும் ட்ரெஸ்ஸே உடுத்திருக்க முடியாது, எல்லாருமே வந்து ஆதிவாசிகள் மாதிரி அலைஞ்சிருப்போம், நமக்கெல்லாம் புத்தியே இல்லை, இவங்க வந்ததுக்கு பிறகுதான் வந்து நமக்கெல்லாம் அறிவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. இப்ப இந்த பட்டியல் இன சகோதரர் வந்து இது அவருடைய எதிர்ப்பாகத்தான் இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து வாய்ஸ் அதிகமா அவரால் கொடுக்க முடியாது. இருந்தாலும் இங்க இருக்கும் இவங்க சொல்றாங்க இல்லையா சமூக நீதி, இந்த சமூக நீதி எங்க போச்சு? இது ஒண்ணு, இது ஒரு விஷயம். இன்னொன்னு பார்த்தோம்னா இப்ப வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலாக வந்து எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செஞ்சு கொடுங்க, இந்த வேலை வந்து பிரைவேட்டுக்கு கொடுக்காதீங்க, நாங்களே பாக்குறோம் அப்படின்னு சொல்லித்தான் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு ரிப்பன் பில்டிங் பக்கத்துல உட்காந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு தேன்மொழி அப்படிங்கிற ஒரு பெண்மணி, எங்க அவங்க இருக்கிறது காஞ்சிபுரத்துல, அங்க இருக்கிறவங்களுக்கு சென்னையில வந்து இவங்க போராட்டம் பண்றது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கு. அதாவது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கான். அதனால வந்து அவங்க பொதுநல வழக்கு போட்டு அந்த வழக்குல வந்த தீர்ப்பு தான் வந்து இப்ப அவங்க அந்த தூய்மை பணியாளர்கள் அங்க உட்கார்ந்து போராட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. காஞ்சிபுரத்துல இருக்கிற ஒருத்தவங்களுக்கும் சென்னையில இவங்க போராட்டம் பண்றதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அறிவில்லாம இருக்கிறாங்கன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த மக்களை வந்து அந்த தூய்மை பணியாளர்களை வந்து வண்டியில ஏத்துறாங்க. இப்ப ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு. ஒரு சகோதரி மேல ஏறுறாங்க, அவங்களுடைய ஜாக்கெட்டை பிடிச்சி பாதி தூரத்துக்கு இழுத்துட்டாங்க ஒரு காவல்துறை அதிகாரி. பெண் காவலர்களவே விட்டுருக்கலாமே, அவங்கள ஏற சொன்னா ஏற போறாங்க. அவங்க அமைதியான முறையில தான் போராடுறாங்க. எந்த ஒரு இது வரைக்கும் இத்தனை நாள் நடந்துகிட்டு இருக்கு, எந்த ஒரு பொது சொத்தையுமே வந்து அவங்க சேதப்படுத்தல, அநாகரிகமாக பேசல, அசிங்கமாக பேசல, யாரையும் தரம் தாழ்ந்து பேசல, எங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறாங்க. இப்ப நம்முடைய திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பிறந்த நாள்ல அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவங்க தானே கேட்கறாங்க. இப்ப வந்து வலுக்கட்டாயமாக அவங்க வந்து வேற வேலைக்கு போய் இது வரைக்கும் பழக்கம் இல்லை. இப்ப கிட்டத்தட்ட இப்ப 20 வருஷம் 30 வருஷமாக அவங்க வந்து பார்ட் டைம் ஒர்க்கராக பாதி சேலரிக்கு தான் கண்டிப்பாக அவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க. இப்போ வந்து நிரந்தரம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு சேலரி கூடும், ஒரு PF கிடைக்கும், அவங்க ரிட்டையர்மெண்ட் டைம்ல அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கிடைக்கும். ஆனா நம்ம திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, இது வந்து சமூக நீதியே இல்லை, ஒருத்தரை கொடியேற்ற விட மாட்டேங்கிறாங்க, அதை பத்தி வாயை திறக்கல. இங்க ஒரு சகோதரி, ஒரு தூய்மை பணியாளர் சகோதரனுடைய ஜாக்கெட்டை பிடிச்சு இழுக்கிறாங்க, அதுக்கு ஒரு கண்டனம் கூட யாருமே தெரிவிக்கல. அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அப்படி எரிச்சலா வருது, வயித்தெரிச்சலாகவும் இருக்கு. எப்படி இப்படி வந்து ஒரு முறையற்ற முறையில நடந்துக்கிறாங்க? ஒரு பெண் காவலர்களை வச்சு கூட அவங்கள வந்து வண்டியில ஏத்திருக்கலாமே, அதை விட்டுட்டு இங்க தேவையில்லாத விஷயங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப திருமாவளவன் சொல்ற மாதிரி அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுத்தா அவங்களுடைய பிள்ளைகளுமே வந்து இதே தொழிலுக்கே வருவாங்க, பரம்பரை பரம்பரையா வந்து இந்த தொழில் செய்யறதுக்காகவே இவங்க வந்து இருக்கிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்மளே பார்த்துப்போம், ஜப்பான் டெக்னாலஜி, சைனா டெக்னாலஜி அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நமக்கே ஆச்சரியமாகவும் இருக்கும். அவங்களும் தூய்மை பணியாளர்கள் தான். அவங்கெல்லாம் பார்த்தா பெரிய ஹையர் ஆஃபீஸர்ஸ் மாதிரி நமக்கே தெரியும். சமீபத்தில் கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஜப்பான் டெக்னாலஜி. மழை பெஞ்சிருக்கு, தண்ணி ஃபுல்லாவே ரோடு ஃபுல்லா நம்பிருக்கு. ஒரு ஆஃபீஸர் அங்கிருந்து வர்றாரு, கையில வந்து ரெண்டு கொக்கி மாதிரி ரெண்டு பெரிய கம்பி கொண்டு வர்றாங்க. அந்த தண்ணி தேங்கி நிக்கிற இடத்துல அந்த கொக்கியை கொடுத்து அந்த மூடியை வந்து அப்படியே தூக்குறாங்க. தூக்குன உடனே வந்து தண்ணி வந்து இறங்கல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்னொரு சின்ன ஒரு கம்பியை வச்சு தூக்குனா இவ்வளவு பெரிய ட்ரம் மாதிரி ஒரு பக்கெட் இருக்கு. எப்படின்னா அந்த எல்லா குப்பையும் போய் அந்த பக்கெட்ல விழுந்திருக்கு, அதனால தண்ணி மூடி இருக்கு. இது வந்து எந்த விஷயம், அந்த பக்கெட்டை உள்ள வச்சிருக்காங்க, எல்லா டஸ்ட்டுமே வந்து அந்த பக்கெட் ஃபுல்லாயிடுச்சு. அந்த பக்கெட்டை வெளியே தூக்கி கொட்டுன வித்தின் செகண்ட்ல தண்ணி ஃபுல்லா போயிருச்சு. அந்த அளவுக்கு வந்து யோசிச்சிருக்காங்க. வித்தின் செகண்ட்ல பார்த்தோம்னா அந்த ரோட்ல இருந்த தண்ணி ஃபுல்லா அப்படியே ட்ரை ஆகுற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் வர்றாங்க, டக்கு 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 டக்குன்னு ஃபுல்லா அப்படியே கிளீன் பண்றாங்க. வேஸ்டேஜை எடுத்துட்டு போக ஒரு ஆள் நிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 3 நிமிஷத்துல அந்த வீடியோ வந்து முடியுது. நமக்கே ஆச்சரியமாக இருக்கு. இவங்க வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு நிறைய டெக்னாலஜியை கொடுக்கலாம் இல்லையா? இப்ப மற்ற நாடுகள் மாதிரி இப்ப நம்முடைய இந்தியாவிலையுமே வந்து நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்துருச்சு. இவங்களுக்காக, இந்த சகோதரர்களுக்காக, இந்த பணியாளர்களுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகளை வந்து கண்டிப்பாக நல்ல முறைக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்பதான் வந்து கிளவுஸே கொடுத்துருக்காங்க, இப்பதான் வந்து கோட்டு மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதற்கு முன்னாடிலாம் அது கூட இல்லாம இருந்துச்சு. குப்பைகளை வந்து தனித்தனியா பிரிச்சு கொடுக்க சொல்றாங்க. அதையுமே மக்கள் எல்லாமே இப்ப ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி இப்ப நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி அவங்களுக்கு நல்ல டெக்னாலஜியை கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தா மாட்டேன்னு சொல்ல போறது இல்லை. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இவங்களுக்கு வந்து நம்ம வேலை கொடுத்துட்டோம்னா அடுத்து வர்ற அவங்க பிள்ளைகளும் அதே வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்ட்டு. இப்ப பிரைவேட்டுக்கு போனா அங்க யார் வேலை பார்ப்பா? மாசத்துக்கு ஒரு ஆளை மாத்த போறாங்களா? இவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இத்தனை ஆயிரம் பேரை வந்து பரிதவிக்க விட்டுட்டு இதை வந்து பிரைவேட்டுக்கு கொடுக்க போறாங்க. அவங்களுக்கே அந்த வேலையை நிரந்தரமாக்கிட்டு அவங்க பிள்ளைகளுக்கு நல்லா படிக்க வைக்கிறது கூட இந்த கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்யலாம். இவங்களுடைய பிள்ளை இப்ப தொழில் இந்த வேலையில இருக்கும் பேரண்ட்ஸ்கள்கிட்டயே பேசிட்டு உங்களுடைய குழந்தைகளை வந்து நல்ல ஸ்கூல்கள்ல படிக்க வச்சு அவங்களுக்கு வேற டிபார்ட்மெண்ட்ல கூட வேலை கொடுக்கலாமே. அதை விட்டு போட்டு நாங்க 6 அறிக்கை அறிவிப்பு கொடுத்துருக்கோம் இவங்களுக்கு வந்து. அதாவது இதெல்லாம் பார்த்தா அந்த மக்களுமே வந்து ஏமாந்து இந்த போராட்டத்தை கை விட்டுருவாங்க அப்படின்னு. இதுல இவங்க சொன்ன அந்த 6 அறிவிப்புல ஒண்ணு கூட நடைமுறைக்கு வரப்போறது இல்லை. அந்த மக்களை வந்து குழப்பி விட்டுட்டு எப்படியாவது அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அவங்களுடைய கோரிக்கைக்காக நேர்ல போய் இப்போ வரைக்கும் நம்ம முதல்வர் பார்க்கல. அதுதான் வந்து ரொம்பவும் வருத்தமாக இருக்கு. கூலி படமெல்லாம் பார்க்க போறாரு. எப்படி ஒரு மாநில முதலமைச்சருக்கு சினிமா பார்க்க நேரம் கிடைக்குது? இன்னைக்கு ஒரு சாதாரண வேலையில இருக்க நமக்கே வந்து சினிமா பார்க்க டைம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த போற போக்குல ஐயோ இந்த படம் நல்லா இருக்கா சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோணுது. ஆனா ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர், 28 மாநிலத்துல இல்லாத முதலமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கோம். இவ்வளவு பிரச்சனை பஞ்சாயத்து ஊருக்குள்ள நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பார்த்தா கூலி படம் பார்க்க போறேன் அப்படின்னு கூட சொல்றாரு. ஆண்டவன் தான் நம்மளை காப்பாத்தணும். முதல்ல வெஸ்ட் பெங்காலை காப்பாத்தணும், ரெண்டாவது நம்மளை காப்பாத்தணும். பீகார்காரங்க கூட நல்ல ஒரு புத்திசாலியா வந்துட்டானுங்க. நமக்கு தான் இன்னும் வந்து யோசனைகள் ரொம்பவும், அதாவது யோசிக்கிற திறன் வந்து கம்மியா ஆயிக்கிட்டு இருக்கு. இப்ப திருமாவளவன் சொல்றது வந்து எந்த வகையிலையுமே வந்து ஏற்புடையது இல்லை. அதாவது ஏதாவது பேசணும்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேச மாத்திடுறாங்க. அதுதான் ஒரு இப்ப இதே ஒரு பாஜக ஏதாவது ஒரு மாநிலத்தை செஞ்சிருக்கட்டும், இந்நேரம் இங்க குதிச்சிருப்பாங்க. பாத்தீங்களா, தூய்மை பணியாளர்களுடைய வாழ்க்கை தரமே போச்சு, அவங்கள நசுக்குறாங்க, அவங்கள மிதிக்கிறாங்க, அவங்கள கொல்றாங்கன்ட்டு ஒரு விஷயத்த 100 மடங்காக பெருசாக்கி பாஜக ஆளும் மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு அப்படியே மண்டையை கழுவி விட்டுருவாங்க. ஆனா இங்க வந்து 1008 விஷயம் நடக்குது. அதை பத்தி வந்து எதையுமே கண்டுக்கிறாம அப்படியே சாதாரணமா கடந்து போயிடுறாங்க. இப்ப திருமாவளவனுடைய பேச்சுமே அப்படித்தான். அவருடைய பிறந்த நாள்ல பேசும்போது அந்த மக்களுக்கு 1% கூட ஒரு ஆதரவாக பேசல. கேட்டா நான் வந்து எதிராக பேசுவேன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க, தன்னைத்தானே அவர் சொல்லிக்கிறாரு. அப்ப இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது? அவங்க தானே கேட்கறாங்க எங்களுக்கு பணி. ஏன்னா இத்தனை வருஷமா அவங்க அந்த வேலையில இருந்துட்டாங்க. இப்ப வந்து இதை பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க எல்லாம் எங்க போய் என்ன வேலை பார்க்க முடியும்? தனக்கு தெரிஞ்ச தொழிலை அவங்க செய்யட்டும், அவங்க பிள்ளைகளுக்கு வேற தொழில்களை கூட கத்துக் கொடுங்க. இப்பெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளவோ வந்து ஸ்கீம்ல விஸ்வகர்மா ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீமே வேண்டான்ட்டு அப்படியே அது ஒண்ணுமே இல்லாம இந்த திராவிட மாடல் அப்படியே அப்படியே அந்த ஸ்கீமவே வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க விடாம செஞ்சுட்டாங்க. அதே மாதிரிதான் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் மக்கள்கிட்ட வந்து எது போய் சேரணும் சேரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல வந்து இன்னைக்கு இருக்கும் திராவிட மாடல் ஆட்சி வந்து ரொம்பவும் கவனமாக இருக்கிறாங்க. இப்ப அடுத்து பார்த்தோம்னா சவுதி அரேபியாவுல ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற இளைஞரணி கூட்டம் நடந்திருக்கு. நான் கூட நினைச்சேன், நீங்களும் அப்படிதான் நினைச்சுப்பீங்க, எங்க முகமது பின் சல்மான், முகமது பின் ஹாலித் இவங்கெல்லாம் வந்து ஓரணியில் தமிழ்நாடுல சேர்ந்துட்டாங்களோ அப்படின்னு நானும் நினைச்சேன். எப்படின்னு பார்த்தோம்னா அங்க வேலைக்கு போனா அங்க இருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்கள் வந்து ஒரு இளைஞரணி கூட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு யார் யார் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கும் சிக்கந்தர் பாபு, பிலால், குண்டு பிலால், இம்ரான் கான், ஃபரீத் கான், அஷ்ரப், ரஃபீக் அகமது இவங்க எல்லாருமே சேர்ந்து இளைஞரணி கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு ஓரணி எதுல, கல்வியில, சமூக நீதியில, பொருளாதார முன்னேற்றத்துல, அது போக கனிம வளங்கள் பாதுகாப்பு, அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இது எல்லாம் சேர்ந்து மக்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், சமூக நல ஆர்வலர்கள், அறக்கட்டளை, இது நான்கும் சேர்ந்து ஒரே அணியில இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முதல்வர் அவர்கள் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல பேசியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க கல்வி சொல்றாங்களே, இப்பத்தே 207 ஸ்கூல்ல பிள்ளைகளே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூலை மூடிட்டாங்க. அப்புறம் எப்படி இங்க கல்வி தரம் உயரும்? பொருளாதாரம் சொல்றாங்க. பொருளாதாரம் பார்த்தோம்னா நம் தமிழ்நாட்டுல வந்து செமிகண்டக்டர் வர வேண்டியதை இவங்களுடைய இம்சை தாங்காம, தொல்லை தாங்காம அது போயிருச்சு, நொய்டாவுக்கு போயிருச்சு. அப்புறம் எங்கிட்ட கிட்ட பொருளாதாரம் வளரும்? சமூக நீதி, பட்டியலின சகோதரர் ரமேஷ் அவர்களை ஸ்கூல்ல வந்து கொடியேற்றவே அனுமதிக்கல. அப்புறம் எங்கெங்க சமூக நீதி வருது? துப்புரவு பணியாளர்களை வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும்போது அப்படியே நமக்கே வந்து கொலை கொதிக்குது, அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூன்று விஷயம் பொருளாதாரத்துல, நம்ம பொருளாதார மேம்பாடுன்னு சும்மா வெளியே வாய்க்கு வேண்டாம் சொல்லிக்கிறோம். நம்முடைய பொருளாதாரம் இன்னைக்கு பீகார் கூட நம்ம போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த அளவுக்கு நம்ம பின்னாடி போயிட்டு இருக்கோம். நமக்கு வந்து வளர்ச்சி எல்லாம் இல்லை. இன்னொன்னு பார்த்தோம்னா பாதுகாப்பு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுலதான் நம்ம எல்லாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். கனிம வள கொள்ளை, இதெல்லாம் வந்து எப்படி வந்து நீங்க பாதுகாப்பு அப்படின்னு சொல்றீங்க? இன்னைக்கு இருக்கிற அத்தனை கனிம வள கொள்ளைகள் வந்து கண்ணு மண்ணு தெரியாம சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் சரி, இளைஞர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் ஒண்ணு சேரணும். இதுக்கு இடையில எங்க வந்து இந்த அறக்கட்டளை நுழையுது? அறக்கட்டளை எதுக்கு? அறக்கட்டளை மூலமாக என்ன சாதிச்சிட முடியும்? அங்கிட்டு இருந்து பணத்தை கொண்டு வந்து இங்க நம் நாட்டுல வந்து நடக்கக்கூடாத தேவையில்லாத விஷயங்கள் நடக்கிறதுக்காக அறக்கட்டளை. முதல்ல வந்து இந்த அறக்கட்டளைகளை பூராமே வந்து அடிச்சு துவைச்சு ஓரமா வைக்கணும். இது வரைக்கும் 45,000க்கும் மேற்பட்ட NGOஸை வந்து இன்னைக்கு இருக்கும் மத்திய அரசு வந்து முடக்கி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் நல்லா நுழைஞ்சு பார்த்தோம்னா இன்னும் நிறைய NGOs, private ஆள்கள் பேர்கள்ல அதிகப்படியாக வரக்கூடிய பணங்களுக்கு கணக்கு கேட்கணும். கேட்டு இவங்க அந்த பணத்தை என்ன செய்யறாங்க, ஏன் வருதுன்னு சொல்லியாவது கேட்டா தான் இன்னும் நம்ம இந்தியா வந்து ஒரு வளர்ச்சி பாதையில நோக்கி போகும். மக்கள் பயம் இல்லாம வாழுவாங்க. அதுதான் முக்கியம். எங்கேயோ இருந்து தேவையே இல்லாம அரப் கண்ட்ரிஸ்ல இருந்து நம் நாட்டில் எதுக்கு பணம் வரணும்? நம் நாட்டில் இல்லாத வளமா, நம் நாட்டில இல்லாத பணமா? அங்கிருந்து அவங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு பணத்தை அனுப்பி அவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக பணம் அனுப்புறாங்க. ஒரு பள்ளிவாசல் கட்டவோ, மதரசா கட்டவோ, ஒரு எத்திமான பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. ஆனா அதை வச்சுட்டு இங்க வேற விஷயத்துக்கு இங்க வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படித்தான் பார்த்தோம்னா மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல வெறும் 4 பேரோட அக்கௌண்ட்டை மட்டும் 1000 கோடி ரூபாய் வந்திருந்தது. அதை அப்படியே அதை ரெண்டாவது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சு யார் யாரு எங்க இருந்து வந்திருக்குன்னு பார்த்தா கரெக்டா இது வந்து கனடா அண்டு சவுதி, அதாவது அரப் கண்ட்ரிஸ்ல இருந்து வந்ததுன்னு சொல்லி அந்த மாநிலத்தின் இப்போது இருக்கும் முதலமைச்சரே வந்து அவங்க சட்டசபையில வந்து ஓப்பனா சொல்றாரு. தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் வந்து அந்த யாருடைய பேர்கள் இருந்ததோ அவங்களுடைய பேர் முதல் கொண்டு போட்டோ முதல் கொண்டு போட்டு காமிச்சாங்க. அது மாதிரி விஷயங்கள் வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சவுதியில வந்து அங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து இளைஞர் கூட்டம் போட்டிருக்காங்க. ஆனா வந்து சவுதியில வந்து தமிழர்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் நிறைய பேருக்கு வந்து அது டென்ஷன் ஆயிடுச்சு. எப்படி நீங்க தமிழர்கள்னு போடலாம், அங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் தானே அந்த கூட்டத்துல இருந்தாங்க, அப்ப நீங்க ஓரணியில் இஸ்லாமியர்கள்னு போடுங்க, தமிழர்கள்னு போடாதுங்க. தமிழர்கள் வந்து அந்த அளவுக்கு நாங்க முட்டாள்கள் இல்லை, நாங்க வந்து திமுகவின் கொத்தடிமைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போஸ்ட் போடுறது, கமெண்ட் போடுறதெல்லாம் பார்க்க முடியுது. உங்களுடைய சமூக நீதியாகட்டும், கல்வியாகட்டும், பொருளாதாரமாகட்டும், பாதுகாப்பு ஆகட்டும், இது எதுவுமே வந்து சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை. இது எல்லாமே மக்களுக்கு வந்து ரொம்பவும் தெளிவாகவும் சரியாகவும் வந்து இன்னைக்கு புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கும் புரியுது, மக்களாகிய நம்ம எல்லாருக்குமே புரியணும். இது நம்ம 2-3 பேர்ட்ட நம்ம அதை வந்து டிஸ்கஸ் பண்ணாலே நமக்கே தெரிஞ்சுக்கும். குறிப்பாக பெண்கள்கிட்ட நம்ம இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தோம்னா கண்டிப்பாக நமக்கும் வந்து ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.